பறைசாற்றுவதற்கான வாய்ப்பு வசதிகள் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. அந்த காலத்தில் அப்படி இல்லை. இல்லாத ஒரு காலத்தில் ஒரு ஆங்கிலேயன் இந்தியாவுக்கு வந்து, குறிப்பாக அவர் சென்னையிலே மூன்று வருடங்கள் வந்தவுடனே சென்னையிலே மூன்று வருடங்கள் தங்கியிருந்து Tamil கற்று, ஒரு மாணவனாக கற்று தமிழை கற்று தேர்ந்து அதற்கு பிறகு அவர் இடையன்குடிக்கு வருகிறார். வந்து அவருடைய முழுமையான நோக்கம் ரெண்டு நோக்கம். அவர் உண்மையிலே சமயத்தை பரப்ப வந்தார். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஈடுபாடும் இருந்தது. மருத்துவம், கல்வி, இன்னும் பல கோணங்களில் அந்த கிராமங்கள், ஒருவேளை நீங்கள் யாராவது முந்தைய பழையவர்கள் இருப்பார்களானால் அந்த காலத்தில் அந்த இடையன்குடி திருநெல்வேலி பகுதி எவ்வளவு பாழடைந்த, ஒரு ஆடை கூட மேலாடை கூட போட முடியாத, இன்னும் கோயிலுக்குள் செல்ல முடியாத, தாழ்ந்த ஜாதியினர் கோயிலுக்குள் செல்ல முடியாத, இப்படி பல வேதனையான ஒரு அனுபவங்களை சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு இன்றைக்கு பல வகையான ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான கல்வி வசதிகள், மருத்துவ வசதிகள் எல்லாவற்றையும் செய்த அவர் இந்த தமிழை கற்று அந்த மக்களுடைய வழக்க பழக்க வழக்கங்கள், அவருடைய வாழ்க்கை கூறுபாடுகளை அப்போ அதன் மூலமாக பேச்சு வழக்கத்தை புரிந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் ஸ்கில், அவர்களோட உரையாடி அவர்களுடைய கஷ்டங்களை தெரிந்து கொள்வதற்காக தமிழை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக அவர் பண்ணார். எனவே அது தமிழுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறார் என்பதிலே சந்தேகம் இல்லை. இதுல நான் நிறைய தலைப்பு ஒன்று கால்வர்ட்ஸ் ஏர்லி பீரியட் அப்படின்னு எடுத்திருக்கிறேன். முக்கியமா அவர் வந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் அவர் படிக்கும்போது சர் டேவிட் லாண்ட்ஃபோர்டுங்கிற ஒரு கிரீக் ப்ரொஃபசர் அவர் அவரை ரொம்ப கவர்ந்திருக்கிறார். அந்த அந்த லாங்குவேஜ் அவர் நல்லா படிச்சதுனால, லத்தீன் லாங்குவேஜ் நல்லா, லாட்டின், கிரீக் போன்ற அந்த மொழிகளை அவர் நல்ல முறையில கற்றதுனால அந்த ஒரு அனுபவத்தை வைத்து இதான் இந்த எப்படி Tamil வந்து ஒரு இந்த திராவிட மொழி, அது வந்து சான்ஸ்கிரிட்டோட ஒரு கலப்பு இல்லாம அது வந்து ஒரு இண்டிபெண்டா இருக்கக்கூடிய மொழி, அதுக்கான இலக்கணத்தை அவர் வகுக்க முடிந்ததுங்கிறத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. இதனால இவர் வந்து ஒரு அவர் While studying in Glasgow, Calvert decided to form a resolution that if he ever found himself amongst strange races speaking strange languages, he should endeavor so to study those languages as to qualify himself to write something about them that they should be useful to the world. அவர் என்னக்கா படிக்கிறார் அப்படின்னா, நான் ஏதாச்சும் பல மொழிகளை படித்தால் இதை வைத்து இந்தியாவில் என்னுடைய மிஷினரி பணி செய்யும் போது நான் பலருக்கு பல நூற்களை நான் எழுத முடியும், பலருக்கு உதவி செய்ய முடியும் என்கிற ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் அவர் படிச்சிருக்க ஈடுபாடு, அவருடைய ஈடுபாடு தான் அவர் தமிழை கற்பதற்கும் தமிழுக்கான ஒரு நல்ல விழிப்புணர்வை கொடுப்பதற்கும் காரணமாக இருந்தது என்பதை நாம் சிறப்பாக கண்டுகொள்ளலாம்.
Importance of Tamil language at the global context. அதுல வந்து இன்னைக்கு தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, இந்திய அளவுல ஒரு ஆட்சி மொழி, இன்னைக்கு வந்து இலங்கையில, இன்னும் சிங்கப்பூர்ல, இன்னும் அதே மாதிரி இன்னும் மற்ற மைனாரிட்டிஸ் Tamil வாழக்கூடிய இடங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழுக்கும் முக்கியத்துவம் இருக்கிறதுங்கிறதை பார்க்கிறோம். ஓல்டு Tamil, அதாவது mid middle and modern Tamil இப்படிப்பட்ட பல காரியங்களை சொல்லியிருக்கிறேன், எனக்கு நேரம் இல்லாதனால. அப்ப கால்டுவெல்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் திராவிடியன் லாங்குவேஜ்ல வந்து முக்கியமா தென்னிந்திய மொழிகள்ல வந்து அவருக்கு வந்து சிறப்பான ஈடுபாடு இருந்தது. நம்ம தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படி எல்லா மொழிகளிலும் ஈடுபாடு இருந்தாலும் தமிழுக்கு மேல அதிகமான ஈடுபாடு. அது அதுதான் என்னுடைய சிறப்பு. அவரால் இந்த ஒரு கம்பேரிட்டிவ் கிராமர்லாம் நல்ல முறையில கொடுக்க முடிஞ்சதுன்னா கிரிட்டிசிசம் நிறைய இருக்குது. அது வந்து அதுக்கு அதை நான் அந்த கிரிட்டிசிசத்துக்குள்ள போகவே விரும்பல. ஏன்னா அது வந்து அதை நான் சொன்னா அதை இன்னும் விவாதத்துக்கு ஏற்ற விதமா வர்றதுனால நான் அதை வந்து ரொம்ப சொல்லல. இன்னும் அவர் வந்து பல மொழிகளை, தென்னிந்திய மொழிகளை கற்று தேர்ந்ததுனால இவர் இந்த இந்த கம்பேரிட்டிவ் கிராமர் வந்து அவரால் நல்லா கொடுக்க முடிஞ்சது. சிறப்பான வரவேற்பு. அதனாலதான் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல, சென்னை பல்கலைக்கழகத்துல கான்வெகேஷன் அட்ரஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த காலத்திலே அவர் வந்து அதை கொடுத்திருக்கிறாரு, சிறப்பா பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு மெரினாவில ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருக்கு வீடு நினைவிடமா வச்சிருக்கிறாங்க, அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்னது, ஒரே ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கம்பேரிட்டிவ் கிராமர். அது வந்து அது காரணம் என்ன, பல மொழிகள்ல ஒரு வித்துவான். இன்னைக்கும் ஐயாவுக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியுது, எனக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. தெலுங்கு இல்ல, தெலுங்கு தமிழ்னாலும் அதுலயும் அவங்க கிராமர் சொல்றாங்க, இன்னும் இன்னும் மற்ற லாங்குவேஜ் சொல்றாங்க, மலையாளமும் சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கும்போதுதான் அதை வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இந்த மாதிரி அவர் ஒரு நல்ல ஒரு தமிழறிஞருங்கிற பாக்குறோம். Caldwell was very much interested in learning about their language, history, geography, custom. ஒரு லாங்குவேஜ் மட்டும் படிக்கல அவர். அவர்கிட்ட ஈடுபாடு என்னன்னா அங்கோட வழக்கம் என்ன, அதனோட வரலாறு பின்னணி என்ன, அந்த ஜியாகிரபி லொகேஷன் என்ன, எல்லாத்தையும் அவர் படிச்சு, இன்னும் குறிப்பா இந்த கால்டுவெல்லை பற்றி நம்ம பார்த்தோம்னா அந்த காலத்துல படிக்காம அங்கங்கே மறைந்து இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்து அவ்வளவுத்தையும் தூசி தட்டி அவ்வளவு ஓலைச்சுவடியும் எடுத்து படிச்சு அதுல இருந்து என்ன செய்கிறார், நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். இதான் கால்டுவெல்லுடைய மிக முக்கியமான சிறப்பு. ஐயா சொல்லாத விஷயங்களை மட்டும் சொல்றேன் நானும். இல்ல அதுதான் முக்கியமானது. இல்லைன்னா இன்னைக்கு ஓலைச்சுவடியில எங்க வீட்டுல கூட இருக்குது, இன்னும் ஒன்னு ரெண்டு லீவ்ஸ் வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அது எல்லாம் அழிஞ்சு போச்சுது. ஆனா ஐயா வந்து என்ன செய்றாரு, இவர் கால்டுவெல் என்ன பண்றாரு, அதெல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு புஸ்தகங்களா எழுதியிருக்கிறாரு. நிறைய படைப்புகள், நிறைய படைப்புகள் இன்னும் விலை மதியா மதிக்க முடியாத படைப்புகள் இருக்கிறத நம்ம பாக்குறோம். Caldwell as a student of Tamil ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கால்டுவெலுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல நிறைய மிஷினரிஸ் இருந்தாங்க சவுத்ல. இன்னும் பாத்தீங்கன்னா ஜி போப், நான் ஒரு போப் கல்லூரியில பணி செய்தவன், டாக்டர் ஜி போப். இன்னும் பாத்தீங்கன்னா Irenaeus, Bishop Sargent, இந்த மாதிரி எல்லாரும் தமிழுக்கு ஆற்றிய பணிகள்ல இவருடைய ஈடுபாடு. இவருக்கு முடியலன்னா அவர்கிட்ட கேட்கிறார், இவர் இவருடைய புக்கில் அவர் அக்னாலஜி பண்ணியிருக்கிறார், அவர் வந்து இவர் அக்னாலஜி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அவர் அவர்களுக்கு இடையில, மிஷினரிஸ்க்கு இடையில ஒரு பரிமாற்றம், சரியான ஒரு கருத்து பரிமாற்றம், ஒரு அவங்களுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் அவருக்கு ஒருவர் ஆசிரியராகவும் ஒருவர் மாணவராகவும் இந்த மாதிரி அவங்க எல்லாரும் சேர்ந்து நினைச்சிருக்காங்க தமிழை அந்த வளர்த்திருக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஐயா டைம் எனக்கு குறைவா தான் தந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அவருடைய படைப்பு வந்து Caldwell argued that Dravidian languages were fundamentally different from Sanskrit and had a common origin. He investigated their early history and their mutual affinities. In his judgment, Tamil owed nothing to Sanskrit and was the most highly cultivated up intra of all Dravidian idioms. அந்த மாதிரி அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு திராவிட மொழிக்கு திராவிட மொழி இது எந்த ஒரு கலப்பும் இல்லை என்கிற இதுக்கு ஒரு செம்மொழி அங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து அவர் அப்பமே என்ன செய்தார், சொல்லிட்டாரு. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல வந்து அவருடைய நிச்சயமா படைப்புகள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரே ஒரு குறிப்பை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். டாக்டர் எம் எஸ் பாண்டியன் அவர் வந்து visiting fellow at the Centre for the Study of Developing Society in Delhi. அவர் எப்படி இவரை பற்றி சொல்றாரு அப்படின்னா, Caldwell's contribution to both Christianity in South India and the cultural awakening of the region is unmatched during the last two hundred years. கடந்த ஒரு இருநூறு ஆண்டு ரெண்டு தலைமுறைக்கு அவருடைய படைப்புகள் வந்து இணையான படைப்பு இதுவரையிலும் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிலேயன், ஒரு வெளிநாட்டுக்காரர் அந்த மாதிரி பார்க்கணும், அவர் இல்லைங்கிறத சொல்றாரு. எனவே இன்னும் தொடர்ந்து இதனுடைய இவர் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை நம்முடைய ஆராய்ச்சி மாணவர்கள் வந்து மேற்கொண்டு இன்னும் நமக்கு தமிழுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதுகாரும் என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி செலுத்தி.
அரங்க அரங்கத்திலே மொழியியல் தொடர்பாக நடக்கும் இந்த கருத்தரங்கத்தில் இந்த அமர்வு தலைவராக போட்டிருக்கக்கூடிய நண்பர் தயாளன் அவர்கள் வேறு ஏதோ பணியில் ஈடுபட்டிருப்பதால் அங்கே வர முடியவில்லை என்று நினைக்கின்றேன். எனவே எங்களது இந்த அமைப்பாளர், இந்த கருத்தரங்கத்தின் அமைப்பாளர் எங்களது துணைவேந்தர் பேராசிரியர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த அமர்வினுடைய த அமர்வுடைய தலைமை பொறுப்பை வணங்கி ஏற்றுக்கொள்கின்றேன். நான் Tamil பல்கலைக்கழகத்தினுடைய மொழிபெயர்ப்புத்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ச ராதாகிருட்டிணன். இப்ப இந்த அரங்கத்தில் கட்டுரை வழங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் மு முருகேசன், ஏ பூலோகரம்பை, ச சுபாசந்திர போஸ், கா கோ வெங்கட்ராமன், சே சீனிவாச நயினார் முகமது நயினா முகமது ஆகிய ஆசிரியர் ஆசிரியர் பெரும் பெருமக்களை இங்கு மேடைக்கு வருமாறு அன்புடன்.